சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் எல்லாம் செயல்கூடும் என்னானை என்னம்பலத்தே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பு. மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றுவதனால் உண்டாகக்கூடிய அற்புதமான பலன்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். குருவடிவாகி குவளையம் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என. ஒவ்வொன்றுக்கும் அர்த்தம் இருக்குது, ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பு இருக்குது. மார்கழி மாதம் பீடை மாதம் என்று வழக்கத்திலே சொல்வார்கள். பீடு உடைய மாதம். இந்த ஆசைப்பட்டது நிறைவேற மனிதர்கள் நிறைய ஆசைப்படுறாங்க. அதில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றி வழிபட்டால் மிகுந்த சிறந்த நல்ல பலன்களை பெற முடியும். பொதுவாக எல்லாருடைய வீடுகளும் ஏதாவது ஒரு குறைகள் இருக்கும். பஞ்சபூதங்களில் மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், இந்த கலவைகள் எல்லாம் இணைந்தது தான் வீடு. நம்ம உடம்பும் பஞ்சபூதங்களால் ஆனது. அதனால் பெரியவங்க சொல்லுவாங்க, அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளதும் அண்டம். இந்த பூமிக்கும் நமக்கும் இடையில ஒரு பெரிய தொடர்பு இருக்கும். இந்த தொடர்பை நாம் சமப்படுத்தி கொண்டால் நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய சிந்தனைகள் வேகமாக ஆகாயத்தோடு தொடர்பு கொண்டு நமக்கு வேண்டிய விஷயங்களை அசைச்சு அசைச்சு வேகமாக கொண்டு வரும். எல்லாருக்கும் அவர்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதில்லை. பேசிக்காக கர்மான்னு இருக்குது. நாம் செய்கிற தர்மம், நாம் செய்கிற கர்மம், தர்மத்தின்படி தான் நமக்கு கர்மா இருக்கும். நாம் எல்லாம் ஒரு குற்றங்கள், ஒரு குறைகளோடையே வந்து பூமியில் பிறக்கிறோம். ஆனாலும் எல்லாரையும் மாதிரி ஒரு சுகமாக, சௌகரியமாக, ஐஸ்வர்யமாக வாழ முடியலை. அதுக்கு எக்ஸம்ஷன், சில விதி விலக்குகள் இருக்கிறது. அதுதான் அந்த மார்கழி மாத வழிபாடு. மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றினால் நினைத்த காரியம் உடனே நடக்கும். கிருஷ்ணர் சொல்றார், நான் மாதங்களில் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அதனால் கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தமான மாதமாகும். பொதுவாக 12 மாதங்களில் 6 மாதங்கள் பகல் பொழுதாகவும் 6 மாதங்கள் இரவு பொழுதாகவும் கணித்திருக்கிறார்கள். காலங்களை பற்றிய கணிதமும் அறிவும் நாம் முழுமையாக தெரிவதில்லை. எதெதற்கோ படிக்கிறோம், ஆனால் வாழ்வு குறித்து வளம் குறித்து நாம் தெரிந்து கொள்வதில்லை. அதனால் 6 மாத காலம் தேவர்களுக்கு பகல், 6 மாத காலம் தேவர்களுக்கு இரவு. அப்படிப்பட்ட நேரத்தில் மார்கழி மாதம் முன் வரை தேவர்கள் உறங்குவார்கள். பின் மார்கழி மாதம் முழுவதும் அவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலமாகும். இன்னும் சொல்லப்போனால் இது கடவுள்கள் எழுந்திருக்கக்கூடிய நேரமாகும். கடவுள்கள்லாம் தூக்கம் இருக்கான்னாரு. ஒரு சிலவர்களை தவிர தேவர்களில் சில பேர்கள் தூங்குவார்கள். இந்த சிறப்புமிக்க மார்கழி மாதத்தில் நம்ம காலையில் எழுந்ததும் நம்முடைய குரல்களை கேட்கவும் நம்முடைய வழிபாட்டை காண வேண்டும். தேவர்கள் மனமகிழ்ந்து உடனே தன்னுடைய வேண்டுகோள்களை செவி சாய்ப்பார்கள். விளக்கிட்டாருக்கு மெய்நெறி தருவாய் போற்றின்னு சொல்றார். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அகவிளக்கு நமச்சிவாயம். அதாவது நல்ல அகவிளக்குன்னு ஒன்று இருக்குது. இந்த உடம்பே இறைவன் தான். அதனால தான் இதை என்ன சொல்லணும், நல்ல வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், நல்லவற்றையே பேச வேண்டும், நல்லவற்றையே காண வேண்டும் என்றெல்லாம் பெரியோர்கள் வகுத்து தந்திருக்கிறார்கள். அதை நாம் புரிந்து கொள்ளணும். சுவாமி கிட்ட முன்னால் 5 தீபம் ஏற்றணும். ஒரு பலகையில் அரச மரத்து இலையில் ஒவ்வொரு விளக்காக ஏற்றணும். சுத்தமான பசுனை விட்டும் விளக்கேற்றலாம், வசதி வேண்டும். கலப்படமாக நிறைய இருக்குது, அதை நம்பிலாம் நம்ம வாழ முடியாது. அதனால் ஒரு நல்ல எண்ணெயை போட்டுட்டு அதில் கொஞ்சோண்டு சுத்தமான நெய்யை ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். அந்த எண்ணெயை நெய்யை சுத்தப்படுத்துறதுக்கு 2 தர்ப்பை புல்லை கட் பண்ணி அதில் போடலாம். ஒவ்வொரு விளக்குலையும் போடலாம். இல்லை எண்ணெய் வாங்கிட்டு வந்த உடனே தர்ப்பையை கட் பண்ணி போடலாம். நெய்யிலையும் தர்ப்பையை கொஞ்சம் கட் பண்ணி போடலாம். விரலி மஞ்சள் போடலாம். இதெல்லாம் போடும்போது சுத்தமாக இருக்கும். அந்த விளக்குக்குள்ளார ஒவ்வொரு ரூபா காசு போடலாம். போட்டு அந்த திரியை கொஞ்சம் பஞ்சு திரியை பன்னீரில் நனைச்சி காய வச்சு சுலபுல வச்சு உலர்த்தி, வெயில் பட உலர்த்தி, வெயில் இல்லாமல் நிழலே உலர்த்தி அதை எடுத்து விளக்கேற்றலாம். விளக்கு ஏற்றுறதுக்குன்னு ஒரு தீபத்தை வச்சு ஏற்றலாம். டேரெக்டாக தீப்பெட்டி வச்சு ஏற்றலாம். விளக்கேற்றிட்டு உட்காந்து விநாயகர் அகவல் பாராயணம் பண்ணலாம், திருப்பாவை படிக்கலாம், திருவெம்பாவை படிக்கலாம், சிவபுராணம் படிக்கலாம், திருவாசகம் படிக்கலாம், கந்தர் கலிவெண்பா படிக்கலாம். எந்த தெய்வத்தை வேணாலும் பண்ணலாம். பிரார்த்தனை பண்ணும்போது இறைவா என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், எங்கள் வீட்டுக்காருக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கூடணும், புத்திர பாக்கியம் வேணுங்கிறத இதை கொடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும் பொழுது அந்த பஞ்சபூதங்கள், நமக்குள் உள்ள பஞ்சபூதங்கள், இன்னும் சொல்லப்போனால் இயற்கையில் தான் அந்த பஞ்சபூதங்கள் கலந்திருக்கிறனால அதை உணர்த்தும் விதமாகத்தான் அந்த 5 எண்ணிக்கையில் அந்த விளக்கு ஏற்றுறோம். முகூர்த்தத்தில் பண்ணும்போது பிரம்மம் என்றால் விரிதல், விரிவடைதல்னு அர்த்தம். ஸோ நம்மளுடைய என்ன ஷார்ப்பாக இருக்கும், எந்த நெகட்டிவ் தாட்ஸஸும் வராது. பகலில் முழிச்சாச்சுன்னா நிறைய பேருடைய திங்கிங் எல்லாம் நிறைய வரும். அதிகாலையில் யாருடைய எண்ணங்களும் வந்து நம்மை தாக்காது. அதனால் உங்களால் அப்படி முடியலைன்னா பூஜை அறையில் விளக்கு ஏற்றலாம். ஒருவேளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் உங்கள் வீட்டுக்காரம்மா பகஷ்டே ஆகிட்டாங்க, அதாவது மாத விளக்கு தீட்டாயிட்டாங்கன்னா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். பூந்தி கொட்டைன்னு ஒரு கொட்டை இருக்குது, பூந்தி கொட்டைன்னு, அதை வாங்கிட்டு வந்து தண்ணீரில் ஊற வச்சுட்டு வழக்கம் போல் குளிச்சுட்டு அந்த தண்ணீரை ஊற்றிக்கலாம். அந்த தீட்டான துணியெல்லாம் நீங்கள் அதிலே அலசி போட்டலாம்.
பூந்தி கொட்டைக்கு தீட்டை விளக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. வேப்பிலையும் மஞ்சள் தண்ணியும் கலந்து குளிச்சுட்டு இந்த மாதிரியும் பண்ணலாம். நீங்கள் பக்கத்தில் தூரத்தில் நின்றுக்கங்க, உங்கள் வீட்டுக்காரர் விளக்கேற்றலாம். இது கூட சாத்தியம். சாஸ்திரத்தில் அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. காலையில் 3 மணியிலிருந்து 6 மணி வரை தான் பிரம்ம முகூர்த்தம். ஒருவேளை உங்களால் ஒரு 3 மணிக்கு எழ முடியலையா, காலையில் 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு 4லேருந்து 6 மணிக்குள்ளே கூட இந்த விளக்கேற்றி வணங்கி வழிபாடு செய்யலாம். செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வணங்கி வழிபடுவதில் ஒரு சிறப்பு உண்டு. அதனால் பசுஞ்சாணம் போட்டு தெளிக்கணும். சில பேர் முதல் நாள் சாயங்காலமே தண்ணி தெளித்து கோலம் போட்டு எல்லாம் வைக்கிறாங்க. அது ரொம்ப தப்பு. அது ரொம்ப தவறு. அது சோம்பேறித்தனம்னு அர்த்தம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், இரவு நேரத்தில் பூத பிரேதாதிகள்லாம் தெருவில் வரும். அதனால் காலையில் எழுந்த உடனே வாசலில் தண்ணியை தெளிச்சுட்டு கோலம் போட்டு அப்புறம் நீங்கள் வழக்கம் போல் செய்யலாம், மங்களகரமாக பண்ணலாம். ரெண்டாவது, வாசலில் செருப்பு, விளக்கமாறு, பழைய குப்பை தொட்டி, கண்டதுகளை வைக்கிறது, இது பண்ணுறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. ரெண்டாவது, கதவு நல்லா திறந்துருக்கணும். வீட்டுக்குள்ள நுழைஞ்சு கொஞ்சம் தூரம் வரைக்கும் அமங்கல பொருள்கள் கண்ணுக்கு தெரியக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் பெர்ஃபெக்டாக பண்ணுங்கள். விளக்கையும் போடுங்க, நெகட்டிவ் பண்ணாதீங்க, கரெக்டாக பண்ணுங்கள். கொஞ்சம் காக்காய்க்கு சாப்பாடு வைங்க. எல்லா தர்மத்தோடு செய்தீர்களானால் இந்த மாதம் நீங்கள் நினைத்ததை நடத்தி கொடுக்கும். வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். வாழ்க வையகம். திருச்சிற்றம்பலம்.